നമ്മളെ വീട്. കൈ രണ്ടും വെച്ച് പിടി.
இது உன்னோட வீடுதாம்மா. சாவியை கையில் தந்ததும் கலங்கி போய் நின்ற தாய். இப்படி ஒரு சர்ப்ரைஸ அவங்க எதிரே பார்த்திருக்க மாட்டாங்க.
നമ്മൾ വീട് വാങ്ങിച്ചിരിക്കുന്നു.
பிரம்மாண்ட வீட்டை கையில் தந்து கலங்க வைத்த மகனின் செயல். அர்ஜுன் அமிதா அப்படின்ற கப்பல் தான் இந்த ஒரு வீடியோவை அவங்களோட பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கே தெரியாம அவங்களோட மகன் ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டி திடீர்னு அம்மாவை கூட்டிட்டு வந்து இது உங்களோட வீடுதாமா, சாவி எப்படிங்க அப்படின்னு கையில கொடுக்கறாரு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு கனவா நிஜமா அப்படின்றதே தெரியல. ஒரு நிமிஷம் அவங்க மெய் மறந்து போயிட்டாங்க. சாவிய கையில வாங்கின உடனேவே அவங்க கண் கலங்கி அவங்களோட மகனை கட்டி பிடிச்சு அழுதுருக்காங்க. இந்த ஒரு சர்ப்ரைஸ உண்மையாவே அவங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. இந்த மகனோட செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸை எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.